கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் தேவன் நம்மளுடைய குடும்பத்தை கண்ணின் மணி போல பாதுகாத்தாரே, நாம் அதற்காக நாம் நன்றி செலுத்த போகிறோம். இந்த நாளிலே சங்கீதம் 103:2 வசனத்திலே சொல்லப்பட்ட பிரகாரமாக, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்ற வார்த்தையின்படி கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை மறவாமல் இன்றைக்கு நாம் நன்றி செலுத்த போகிறோம். இந்த ஆண்டிலே கர்த்தர் நமக்கு கொடுத்த சுகத்துக்காக நாம் நன்றி செலுத்துவோம். இந்த ஆண்டிலே கர்த்தர் பிள்ளைகளுடைய திருமணத்தை நடத்தி கொடுத்ததற்காக நாம் நன்றி செலுத்துவோம். இந்த ஆண்டிலே கர்த்தர் கொடுத்த கர்ப்பத்தின் கனிக்காக நாம் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டிலே பிள்ளைகள் நல்ல விதமாக படித்து மேல் படிப்புக்கு போகிறதுக்கு கர்த்தர் உதவி செய்தாரே, அதற்காக நாம் நன்றி செலுத்துவோம். இந்த ஆண்டிலே கர்த்தர் நம்முடைய வியாபாரத்தின் எல்லையை ஆசீர்வதித்ததுக்காக நாம் நன்றி செலுத்துவோம். இந்த ஆண்டிலே கர்த்தர் நமக்கு கொடுத்த வேலைக்காக நாம் நன்றி செலுத்துவோம். எத்தனையோ காரியங்களை கர்த்தர் நமக்கு அருளி செய்திருக்கிறார். நம்மளுடைய ஒவ்வொருவருடைய குடும்பங்களிலும் கர்த்தர் பாராட்டின எல்லா நன்மைகளையும் சொல்லி இந்த ஜெப வேளையிலே அவருக்கு மறவாமல் நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, நீர் செய்த சகல உபகாரங்களை நாங்கள் மறவாமல் இன்றைக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே கர்த்தர் செய்த ஏராளமான நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கொடுத்த நல்ல சுகங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, வியாதியின் படுக்கையை நீங்க மாற்றி போட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. திருமணத்தை கைகூடி வரப்பண்ணினதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வேலையிலே கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கொடுத்த கர்ப்பத்தின் கனிக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய மேல் படிப்புக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த புதிய ஆண்டவரே வீட்டுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நிலங்களை வாங்குறதுக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே செய்த கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் மேல் படிப்புக்கு ஆண்டவரே அயல் நாடுகளிலே போய் படிக்க நீர் உதவி செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அயல் நாடுகளிலே போய் வேலை செய்கிறதுக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த பாக்கியத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்னும் எத்தனையோ காரியங்களை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க செய்திருக்கிறீங்க. இந்த ஆண்டிலே நீங்க செய்த ஏராளமான உலக பிரகாரமான நன்மைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நினைவு கூர்ந்தீங்க, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இது மாத்திரமல்ல ஆண்டவரே, எத்தனை எத்தனையோ காரியங்களை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க செய்திருக்கிறீங்க. அதையெல்லாம் நினைத்து இந்த நாள்ல நன்றி செலுத்துகிற இருதயத்தை தாங்க. கர்த்தர் அப்படியே செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.